காரிமுத்து எல்லாமே காரியமும் ஓடடா.
நாங்கண்ட கிராமம்.
ஆ.
எங்கள் பேர் வந்து குட்டி.
ஆ, அவங்க
என் பேர் வெங்கடேசன்.
அவர் அவர் வெங்கடேஷ்.
நாத்தங்காலுக்கு தழை நாத்தங்கால் தழை போடுறோம்.
ஆ
நாத்தங்கால் தழை போட்டு நல்லா வரும்.
ஆ இது என்ன தழை?
நாற்று நல்லா
இது எதுக்காக நம்ம போடுறோம்?
இதான் நாத்தங்கால் நாற்று நல்லா வரும்,
ஆ ஆ
வேர் பூச்சி வராது, நாற்று பச பசன்னு வரும்,
பூச்சி வராது, நாற்று பச பசன்னு வரும்.
ஆ
நாற்று வளர்ச்சி தரும்,
ரெண்டாவது வந்து நாற்று வீரியமாக தான் நடுவு
ஆ
நாற்று வந்து தரமாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆ இந்த தழை பேர் என்ன?
அவ்வளோதான். கொள்ளுக்காவடு.
கொள்ளுக்காவுடு.
ஆமாம்,
இது ஆல்
இது இயற்கை வருது. இதில் இதில் எங்கே கிடைக்காது, இதெல்லாம் கிடைக்காது.
எங்கே கிடைக்காதுங்களா?
இது ஆர்கானிக் ஆர்கானிக் விவசாயம் மாதிரி இது.
இயற்கை வரத்தெல்லாம். ஆமாம், ஆர்கானிக் தான் இயற்கை வருது.
ஆ இந்த தக்க பூண்டம் போட்டு வச்சுருக்கேன், இதையும் போடுறீங்க?
தக்கு பூ தக்கு பூண்டு
தகப்பன் நல்லா வரல, இந்த பக்கம்
ஆ
நல்லா வரல.
வரல.
ஆ
இது அப்புறம் வளர்ச்சி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, வளர்ச்சி இல்லை.
மனசு இருந்தால் அதை போட்டு போட்டேன்.
ஆ
இது போட்டுக்கலாம். இது போட்டால் நாற்று நல்லா இருந்தால் நாற்று வீரியமாக, நாற்று நடு வீரியமாக வரும்.
ஆ
நாற்று விலை விரும்பமாக வரும், அடித்தண்டு நல்லாயிருக்கும்.
நான் நாற்று நாற்று வீரியமாக நடு வீரியமாக வரும்.
இப்போ கை நடுவு தான் நட போகிறீங்க இதில்?
கையில் வந்து மிஷின் ஓடுது. மிஷினோட எங்கள் கவர்மெண்ட்டில் எங்கே தராங்க? போன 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 வாரம் போன போன போக மிஷின் கேட்டான்.
ஆ
அது மானியம் நாங்கள் மானியம் கொடுக்கவே இல்லை.
ஆ
கவர்மெண்ட் எங்கே எங்களை எடுத்துக்கிறாங்க? கவர்மெண்ட் எங்கே கையில் மிஷின் ஓட்டுக்கு மானியம் கொடுத்தா பரவாயில்ல, கொடுக்க மாட்டாங்களா?
இது ம எத்தனை நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஓட்டிட்டு நாற்று விட போகிறீங்க? இல்லை மக்கணும் இல்லை,
பத்து நாள் ஆகும்.
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
பத்து நாள் பன்னெண்டு நாள்,
அதுக்குள்ளே மக்கிடும்.
அதுக்குள்ளே வைக்கிறாங்க.
ஆ ஆ
அதுக்குள்ளே இருக்கிற இருக்கிற மாதிரி தெரியாது. இந்த பக்கம் தலை கொஞ்சம் நல்லா இருக்குது.
பத்து நாள் பன்னெண்டு நாள் அவ்வளோதானா?
சரி, அந்த மூலிகை தான் தரா போட்டு
ஆ, எங்கே இருக்குது இது சார்? ஒன்றும் கொள்ளுக்காடு
அந்த நான் வண்டி எனக்கு கொஞ்சம் வெள்ளிக்கிழமை கூட பாருண்ணா.
வெள்ளிக்கிழமை பூஜை உடைக்கூடாதாம்மா?
யார் சொல்லுது?
உங்கள் வீட்டில் சொல்கிறாங்க.
தெரியல, அதுதான் தெரியும்.
ஞாயிற்றுக்கிழமை உடைக்கலாம்.
ஆள் ஒரு ஆள் கொடுக்க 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 மாட்டியா?
அரை கிலோ ஸ்வீட்டா?
ஆள் கொடுக்க ஆள் கொடுக்க.
நடந்தோன்னா காது வலின்ற கையாக இருக்குதா? நல்லபடியாக இருந்தால் செய்யலாமாம்மா. அரை கிலோ கூட வாங்கிக்கலாம்.
ஓகே, இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த தழை இன்றைக்கி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அந்த தோட்டத்துக்கார் இதுதான் அந்த தழை. இது வந்து நார்மலாகவே எங்கள் தோட்டத்தில் விளையும். மழை பெஞ்ச அப்புறம் வந்து அதுவாக முளைச்சி வர்றது தான். இப்போ இதில் இருக்க விதைகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த காராமணி உளுந்து இருக்குல்ல, அந்த மாதிரியான பேட்டர்னில் தான் இருக்கும். இருங்க, அதோட விதைகள் எடுக்கிறேன். ஸோ இதுதான் அதோட விதைகள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இது இந்த செடியோட விதைகள் இதுதான். இது வந்து அகைன் வந்து இந்த தோட்டத்துலேயே அப்படியே வச்சு உழுது ஓட்டுருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே தான் மறுபடியும் அடுத்த இயர் வந்து நம்மளுக்கு முளைக்கும். ஸோ இந்த இது பேர் தான் சொல்லியிருந்தாங்க.